வெறும் ஒரு கல்லாலேயே மனிதன் எத்தனை பேராற்றலை உருவாக்க முடியும் என்று நினைத்திருக்கீங்களா? நானூறு வருடங்களுக்கு முன் தமிழ்நாட்டில் நடந்த ஒரு அதிசயத்தை உலகமே இன்னும் முழுமையாக புரிந்து கொள்ளவே இல்லை. பதினேழாம் நூற்றாண்டு தமிழ்நாடு. அரசியல் மாற்றங்கள், போர்கள், ஆட்சி போட்டுகள் எல்லாம் நடந்து கொண்டிருந்த காலம். அந்த குளறும் காலத்தில் கூட ஒரு விஷயம் மட்டும் நின்று வளர்ந்தது. அதுதான் கலை, கட்டிடக்கலை. நாயக்கர் ஆட்சிக்கு வந்த பதினேழாம் நூற்றாண்டில் கோயில்கள் வெறும் மத மையம் மாத்திரமில்லை. தமிழர்களின் அறிவு, கலை, வாழ்க்கை, தத்துவம் எல்லாம் சேரும் மையமாக மாற ஆரம்பித்தது. ஒவ்வொரு கல்லும் ஒவ்வொரு தூணும் வெறும் வடிவமைப்பு இல்லை, அது ஒரு வாழும் வரலாறு. அந்த வரலாற்றின் மையத்தில் இன்னும் ஒளி வீசிக் கொண்டிருக்கும் பெயர் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில். கிபி ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி மூன்று முதல் ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்பது வரை ஆட்சி செய்த திருமலை நாயக்கர் காலத்தில் மீனாட்சி அம்மன் கோயில் ஒரு புதிய உருவத்தை எடுத்துக்கொண்டது. பதினான்கு உயரமான கோபுரங்கள், முப்பத்தி மூன்றாயிரத்துக்கும் மேலான சிற்பங்கள். ஒவ்வொரு சிற்பமும் ஒரு கதை, ஒரு உணர்வு. அந்த கோபுரங்களை கீழிருந்து மேலே நோக்கி பார்த்தால் மனிதன் எவ்வளவு கற்பனை செய்ய முடியும் என்று நம்மை நாம் கேட்க வைக்கும். ஒவ்வொரு தெய்வ உருவத்தின் பின்னாலும் ஒரு கதாபாத்திரம், ஒவ்வொரு கதாபாத்திரத்தின் பின்னாலும் ஒரு நூற்றாண்டுகளை கடந்து வந்த மரபு. வண்ணம், வடிவம், அனுபவம் மூன்றும் சேர்ந்து பக்தியை ஒரு காட்சியாக மாற்றிய இடம்தான் இந்த மதுரை நகரம். இதே காலத்தில் காவிரி நதியின் தழுவலில் அமைந்திருந்த ஸ்ரீரங்கம் ரங்கநாத சுவாமி கோவில் இன்னொரு அற்புதமான கதையை எழுதி கொண்டிருந்தது. ஏழு கோட்டைச் சுவர்கள், நூற்று ஐம்பத்தி ஆறு ஏக்கர் பரப்பளவு, இருபத்தோரு கோபுரங்கள். இது ஒரு கோயில் மட்டும் இல்லையே, இது ஒரு நகரம், ஒரு இராச்சியம், ஒரு ஆன்மீக பேரரசு. அந்த காலத்தில் இவ்வளவு திட்டமிடப்பட்டு கட்டிட அமைப்பும் இவ்வளவு ஆன்மீகம் மற்றும் சமூக பரப்பும் கொண்ட இடம் உலக வரலாற்றில் அரிது. ஸ்ரீரங்கம் பக்தியின் வரைபடமாக மட்டுமல்ல, தமிழர்களின் நகர திட்டமிடல் புத்திசாலித்தனத்துக்கான உயிருள்ள சாட்சமாக மாறியது. திருச்சி முதல் தஞ்சை வரை கோயில்கள் ஒரு ஆன்மீக ஜாலமாக இணைந்தன. இந்த ஜாலத்தில் ஒரு முக்கியமான நூல் தஞ்சாவூர். பதினேழாம் நூற்றாண்டில் மராத்தியர் தஞ்சாவூரை கைப்பற்றியபோது பலருக்கு ஒரு பயம், எங்கள் கலாச்சாரம், எங்கள் கலை எல்லாம் மடிந்துவிடுமோ என்ற சந்தேகம். ஆனால் ஆச்சரியமான விஷயம் என்ன தெரியுமா? அந்த ஆட்சி மாற்றத்தின் நடுவேதான் இந்திய வரலாற்றின் மிகப்பெரிய கலைப்புரட்சிகளில் ஒன்று பிறக்கிறது. தஞ்சாவூர் அரண்மனை, சரஸ்வதி மகால் நூலகம், புதிய இசை மேடைகள், அரங்கங்கள், மண்டபங்கள் இவையெல்லாம் சேர்ந்து கலைக்கு ஒரு புதிய உயிர் ஊட்டின.
அதே காலத்தில் உருவானது தஞ்சாவூர் ஓவியம். தங்கத் தடத்தில் மின்னும் தெய்வ உருவங்கள், ஆழமான கண்ணோட்டம், சின்ன விவரங்களுக்கு கூட கூர்மையான கவனம். இன்று உலக அருங்காட்சியகங்களில் பெருமையுடன் நிற்கும் அந்த ஓவியங்களின் கதையின் மையம் இந்த தஞ்சை மண்ணே. ஆனால் இந்த பொற்காலத்துக்கு ஒரு எளிய முடிவு வரவில்லை. ஆட்சிகள் மாறின, பேரழிவுகள் வந்தன, யுத்தங்கள் நடந்தன, சில கோயில்கள் கவனிக்கப்படாமல் போனது, நிறம் மங்கியது, சில சிற்பங்கள் உடைந்தன, மண்டபங்கள் வெறிச்சோடியன. தூசி படர்ந்த அந்த கற்களுக்குள் ஒரு காலத்தில் ஆயிரக்கணக்கான மக்களின் பிரார்த்தனையும் சிரிப்பும் கண்ணீரும் ஒலித்துக் கொண்டிருக்கும். ஆனாலும் ஒரு விஷயம் மட்டும் விழவில்லை. அந்த கலைக்காக, அந்த மரபுக்காக, அந்த அடையாளத்துக்காக மக்கள் தொடர்ந்து போராடிக் கொண்டே இருந்தார்கள். இன்று நாம் எல்லாம் இந்த கோயில்களுக்குள் நடக்கும்போது ஒரு விஷயம் மட்டும் நம்மை நிசப்தமாக்கிறது. இந்த கற்களுக்குள் எத்தனை தலைமுறைகளின் கனவுகள் நின்றிருக்கின்றன. இந்த கோயில்கள் கட்டப்பட்ட கற்களிலேயே ஒரு உண்மை எழுதி பொதியப்பட்டிருக்கிறது. ஒன்றும் நிலைக்காது. ஆட்சியாளர்கள் மாறிவிடுவார்கள், காலம் மாறிவிடும். ஆனால் நாம் உலகுக்கு தருபவை, கலையாய், அறிவாய், நல்லதாய் தருபவை, அவைதான் நித்தியம். மன்னர்களின் பெயர்கள் இன்று பெரிய அரசியல் புத்தகங்களில் அதிகம் பேசப்படாமல் போயிருக்கலாம். ஆனால் அவர்கள் வடித்த கோயில்கள், அவர்கள் உருவாக்கிய கலை இன்று கோடிக்கணக்கான மக்களின் இதயத்திலேயே வாழ்கிறது. நானூறு வருடங்களுக்கு முன் தமிழர்கள் கல்லால் கட்டிடங்களை மட்டும் கட்டவில்லை. மனிதன் பேராற்றல் என்ன, மனித கற்பனை எவ்வளவு உயரத்துக்கு பறக்க முடியும், அதை உலகத்திற்கு நிரூபித்தார்கள். இந்த வரலாற்றை உலகம் அறிய வேண்டும். நாமே சொல்லாவிட்டால் யார் சொல்லப் போகிறார்கள்? இந்த மாதிரி தமிழரின் மறைக்கப்பட்ட வரலாறுகள், மறைந்திருக்கும் பொற்காலங்கள் இன்னும் வெளிச்சம் பார்க்கணுமா? அப்படின்னா இந்த வீடியோவை லைக் செய்யுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, புதிய வீடியோக்களை மிஸ் பண்ணாம இருக்க பெல் பட்டனையும் அழுத்துங்க. நாம் சேர்ந்து தமிழரின் பொற்கால கதைகளை அடுத்த தலைமுறைக்கும் உலகுக்கும் கொண்டு செல்வோம்.